அண்ணா
தம்பி விவச்சாரா,
அண்ணா எத்தே தயோ கேத்தே பட்ட பேரே போலே தெரியே. எத்தே தயோ கேத்தே பட்ட பேரே போலே தெரியே. அண்ணா உந்த பாத மல தன்மையுடன் யான் பணிந்து. அண்ணா உந்த பாத மல தன்மையுடன் யான் பணிந்து. அண்ணாவே வணக்கம்.
தம்பி விவச்சாரா, வாழி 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 தம்பி மகாடி டூழியாக,
அண்ணா வாழி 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 தம்பி வாழி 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 தம்பி மகாலி ஒழியாக.
வாழி உலகம் தம்பி அதிக சம்பாதித்தாரே. தம்பி விவா என்றென்றைக்கு நொடியாக வாழ்ந்திருப்பாய்ப்பா.
அண்ணா அண்ணா என்றைய தினம் இல்லாமல் இன்றைய தினம் என்னை அழைத்து எதனால
இன்றைய என்ன உன அழைத்த விவரம்? நேற்றைய தினம் திருலோக சஞ்சாரியாக நாரத முனிவர் வந்தார். நாரதர்வா,
திருலோக சந்திராரே
நாரதர் வந்தார்.
ஒரு தாட்டி வந்தாரு. தம்பி தீர்த்த யாத்திரை ஒரு வருஷம் போனான். ரெண்டாவது ஒரு தாட்டி வந்தாரு. சராசன சத்தம். அதோடு இல்லாம பதினெட்டு அக்குறாணி சேனாசாணி மஞ்சது. புண்ணியமா இப்ப எங்க வீட்டுல கால் எடுத்து வச்சுக்கிறாரா? என்ன மூட்டை?
அப்ப நீங்களும் இருப்பீங்க, பயப்படாதீங்க.
அண்ணா
தம்பி பீமா
இந்த நேரத்திலே நாரதர் வந்திருக்காரு. என்ன மூட்டை கட்டி வந்து வந்தாரோ உங்ககிட்ட என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
வந்தவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன?
நாம் ஐவரும் வைத்து வாழவே திரௌபத அவ பெண் அல்ல, இரவிலே பேய், பகல்ல பெண்ணு.
ஆமா.
நாம அஞ்சு பேரும் பேய் வச்சுதான் குடும்பம் பண்றேன்டாருப்பா.
உனக்கு தெரியாதே, நம்ம பெண் வச்சு குடும்பம் பண்றோம்.
பெண்ணை வச்சுதான் குடும்பம் பண்ண நானும் நினைத்தம்பா.
நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. ஏமா நம்ம பெண் வச்சு தானே குடும்பம் பண்றோம். எங்க அண்ணன் பைத்து முட்டு போச்சானா நான் சொல்றேன் நீ
நானும் அதே வார்த்தை நாரதரை உரைத்தேன். நாரதர் என்ன சொன்னாரு?
சைலண்ட் சைலண்ட். ஏமா சைலண்ட்.
உங்க ஐவருக்கு நான் சொல்வது பொய் என்றால் உங்களுடைய மனைவி அழைத்து கேள்னாரு.
பொய்யன்ற மனைவி எடுத்து கேட்டாரு.
பாஞ்சாலி அழைத்து கேட்டேன், நான் தான் நான் பெண் தான்னார்.
அப்ப முடிஞ்சு போச்சு, வா போலாம்.
பீமா போறாப்பு மறுபடியும் வந்து சொன்னாருமா.
என்ன அந்த ஆளு ஒரு அடியா சொல்லிட்டு போக மாட்டான் போது, மூட்டை அவுத்து நேரு பாம்பது.
என்ன தெரிவித்தார்?
என்ன சொன்னாரு?
பாஞ்சாலி உண்மை தெரிவிக்கலை என்றாலும் உன் தம்பி பீமனுக்கு இந்த விவரம் அனைத்தும் தெரியும்.
உண்மை தெரிவிக்கவில்லை என்றால் சரிதான்.
உன் தம்பி கூப்பிட்டு கேட்டா உண்மை தெரியினார்.
எங்கேயோ போது இடின்னு பார்த்தேன். கட்சியில் ஏன் தலைமையில தான் வந்து வீடு இது வருது.
மனைவி பெண்ணா பேயா?
பெண்ணா சரி, ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன்.
பேயா? ஆ
திரௌபதி நீ அழைத்து கேட்டல்ல, உனக்கு மட்டும்தான் திரௌபதி மனைவியா?
ஆமா. நீ கேட்குறன்றியாப்பா?
நான் என் மனைவி கேட்டு சொல்றேன் போ.
சரி ஆகட்டும்.
நீ மட்டும் திரௌபதி கேட்டு சொல்ல, நான் சொல்லக்கூடாதா? டேய்,
என்னையா கூப்பிட்டீங்க? என்னங்க?
ஊர்ல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வரேன் நானு. டேய், நீ சென்று என் மனைவி அதி விரைவாக நான்.
சென்று அதாங்க சொல்லுங்க.
டேய், ஒரு சந்தோஷம் பொட்டாட்டி பார்க்க போறேன்னா சும்மா போக முடியுமா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஒரு சந்தோஷம் தான். என் மனைவி நான் அழைத்தது அழைத்து அழைத்து
ஆ கூட்டு வந்துடுறேங்க, கூட்டு வந்துடுறேன். ஆகட்டும். அம்மா வணக்கம்மா.
நல்லா இரு.
பீமசேன மகாராஜா வரும்படி உத்தரவு.
சரி, பார்த்துக் கொள்கிறேன். ஒரு புறமா இரு.
ஆகட்டும்.
நாதா,
ஐயோ!
ஐயோ ஐயோ
நாதா, வா வா. என்ன?
குழந்தை, நீ திரௌபதி தானே?
ஆமா
ஐயோ, வள வள வத்துறாடே எனக்கு.
தெரியாத நாய் போய் நாய் முடி விட்டுருக்கு போ.
நாய் குடி போட்டுருக்குமா?
லே புத்தாத்தா மழைக்கு நான் ஓய்வு பாரு.
டேய் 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 டேய், உங்களுக்கு சமாச்சாரம் தெரியாது அவளை பத்தி, அதனால உங்களுக்கு பயம் இல்லாதுக்கிறீங்க.
ஆமாங்க.
குழந்தை சமாச்சாரம் எனக்கு தான் தெரியும்.
ஆமாங்க.
திரௌபதி,
நாதா பாருங்க.
டேய் திரௌபதி தானுங்கிறா?
ஆமா ஆமாங்க.
என்ன பயமான வாடியே திரௌபதி.
நாதா, நாதா உந்தன் பாதமே மங்கை மலர் நீதமே. மங்கை மலர் நாதா உந்தன் பாதமே மங்கை மலர் நீதமே. நறுமலர்கள் கொண்டு மேல் சாத்தினன் தொண்டுமே.
ஓ திரௌபதி,
உன் பாதார விந்தங்களுக்கு ஆதாரமாக அடியால் வணங்குகின்றேன்.
திரௌபதி, வழி வழி திரௌபதைய வழி வகாலி ஜோடியாக வழி திரௌபதைய வழியே வகாலி ஜோடியாக அழுகோல் உலகதனிலே, அழுகோல் உலகதனில் அதிக சம்பத்துடனே வழி திரௌபதைய வழியே.
திரௌபதா, இந்த பாராகிய உலகத்திலே நீடூடி காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் நாதா.
திரௌபதா, இருந்தாலும் இன்றைய தினத்திலே உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
யாது காரணம்?
ஒரு மூட்டை கட்டின்னு வந்தது நம்ம சமாச்சாரம்.
மூட்டை கட்டிட்டு வந்து
திரௌபதா, என் அண்ணனானவர் இன்றைய தினத்திலே அழைத்தார்.
அழைத்தார்.
நேற்று தினம் நாரத மகாமுனிவர் வந்தாராம். உங்கள் ஐவருக்கு வாழ வந்தவள் பெண்ணல்ல பேய் என்று உரைத்தாராம். அது உண்மையா பொய்யா என்று என்னிடத்தில் கேட்கின்றார்.
கேட்டதற்கு
உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும் நீ பெண்ணா பேயான்ற சமாச்சாரம்.
ஆமா, ம்,
ஏன் இப்ப உங்க நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச சமாச்சாரம். இப்ப கத்திரிக்காய் முத்தி போச்சு.
ஆமா,
எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
கத்திரிக்காய் முத்தி போச்சு, சொத்தியாகுதோ நல்லாகுதோ, வித்து வரி வித்துட்டு மிச்சத்தை கொடுத்துட்டு பணத்தை ஜோபில போட்டுக்கின்னு கோணி உதறி தோல் மேல போட்டுன்னு வந்துங்கன்னே இருந்தணும்.
ஆமா, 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 கொடுத்துட்டு ஆமா, ஏ ஆமாங்க.
இப்ப கத்திரிக்காய் முத்தி போச்சு.
ஏ
எங்க அண்ணங்கிட்ட நீ போய் நீ பேயின்னு சொல்றியா இல்ல நான் சொல்லவா?
ஏ
என்ன பேயா?
நீ சொல்றியா நான் சொல்லிட்டேன், அதான் விஷயம்.
ம், இந்த பேயா வந்த காரணம் உனக்கு மட்டும்தான் தெரியும்.
அதை நான் சொல்றேன், நீ சொல்றியா நான் சொல்றேன்.
இல்ல நான் சொல்லிட்டா
உனக்கு என்ன தெரியும்?
இருங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு போய் சொல்லிட்டு வரட்டான்னு கேக்குறேன்.
உனக்கு என்ன தெரியும்? நீ சொல்றியா நான் சொல்லவா?
இல்ல நான் சொல்லவா?
என்ன பேய் என்பது நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்லிக்கிட்டுமா?
ம்,
இப்போ போயாடி அம்மா குழந்தை, நீ ரொம்ப நல்ல தாண்டி போடி. ஏய், இவ லேசு பட்ட ஆள் கிடையாதுடா பாவி, இவ பேய் தான்.
சொல்லுங்க. ஆமாங்க, பேய்தான் இதோ இருக்கிறாருங்க.
எங்க அண்ணன் எங்கிறதா கூப்பிட்டு வரேன். அண்ணா, நம் ஐவருக்கு வாழ வந்தவர் பெண்ணல்ல பேய்தான் பேய்தான் பேய்தான்.
என்னப்பா பெண் தானே? நானே நாம அஞ்சு பேரும் வச்சுட்டு குடும்பம் பண்றோம்.
ஆமா
உனக்கு மட்டும் நம்ம ஐவருக்கு தேவையாகிய பாஞ்சாலி பேயனு எப்படி தெரியும்? எப்படி அதை வச்சு நம்படுத்துறாங்க?
பாத்தியா?
நான் எப்படா நம்ப முடியும்?
போ உக்கார், போ போ.
ஓ
இந்த கேள்விலாம் எப்ப கேட்கணுமா அப்ப கேட்காத.
ஆ
துரியோதனன் தான் சூதாட கூப்பிட்டானே, நான் ஏன்டா சூதாடணும்னு கேட்டியா?
கேட்கலையே,
அப்ப கேட்க வேண்டியதானே?
கேட்கல
அப்ப கூப்பிட்டா உக்காஞ்சா ஆடினேன்.
ஆனாரு.
இப்ப நான் பேயின்னு சொன்ன நம்ப வேண்டியதானே?
நம்பிடணுங்க.
எங்க அண்ணன் நான் இதுயா?
சொல்றவங்க சரியில்லை.
அப்ப நான் நான் பைத்தியக்காரனா நானு?
இல்ல இல்லைங்க, சொல்லும் விதம் சரியில்லை. தெளிவா சொல்லுங்க.
டேய், இந்த சனின்னு வச்சுங்கிறம, குட்டி சோத்துல போய் தலை வச்சு மோதனா கட்டி மண்ணு தலைமால வியும்.
ஆமாங்க, விழும்.
குட்டி சோத்துல தலை வச்சு மோதனா கட்டி மண்ணு தலைமால வியும்.
ஏய் தலை மேல விழும். ஆமாங்க,
இது குட்டி சோத்து கூட சமானம் கிடையாது.
சமானம் கிடையாது.
ஏன் பெண்ணல்ல பேய் என்று உரைக்கின்றேன்?
ஏன் உரைக்கின்றீரே?
துரிய செய்த கொடுமையால் பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம்
பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் சென்று வனம் சூரியவனம்.
காட்டிற்கு சென்றோம். முதல் வனம் சூரியவனம். சூரியவனத்திலே என் அண்ணன் தர்மமூர்த்தி பாதுகாப்பிலே திரௌபதி இருந்தார்.
வனத்திலே தர்மமூர்த்தி பாதுகாப்பில் திரௌபதி இருக்க வனம் ராமரிஷி வனம்.
இரண்டாவது வனம் ராமரிஷி வனம். அந்த ராமரிஷி வனத்திலே திரௌபதியானவள் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாவா?
வனத்திலே பாதுகாப்பில் இருக்கிறார்.
அனுதினமும் உணவருந்துவது, உறங்குவது, அப்படி என்று சில நாள் போச்சு.
அருந்துவது, உறங்குவது சில நாள் போச்சு.
சில நாள் வறுத்து ஒரு நாள் தினத்திலே இரவில் எழுந்து பார்த்தா திரௌபதி இல்லை.
தினத்தில் திரௌபதி இல்லை.
பன்னகசாலையிலே திரௌபதி இல்லை.
இல்லை இல்லை.
எங்கடா போயிட்டா இரவு நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து தேடலான்னு பார்த்தா ஒரு பெண்ணானவள் இரவில் செல்கின்றாள் என்றால் ஏதாவது இருக்கும்.
ஆமா பார்த்தா ஆமாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டோமா.
ஆமா. பார்த்துட்டீங்க.
ஒரு நாள் முடிஞ்சு போச்சு.
முடிவாச்சு.
மறுநாள் தினத்திலே அதே போல பார்க்கின்றேன், மறுநாளும் இல்லை.
தினத்திலே பார்க்கிறேன், இல்ல.
இது மூணாவது நாள் சோதனை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உறங்குவது போல் உறங்கினேன்.
சோதனை பண்ணிடணும் சொல்லிட்டு உறங்குவது போல் உறங்கினேன்.
திரௌபதி நானும் படுத்தும்பா.
படுத்தீங்க.
திரௌபதி எழுந்தார்.
எழுந்தார்.
எழுந்த உடனே பன்னகசாலை கதவை திறந்தால் அடடா இதான் நடக்குதா, இன்னைக்கு நம்ம விடக்கூடாது, இதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவள் எழுந்தா பாரு.
திறந்தார். நடக்குதா, விடக்கூடாது, ஆமா. ஆமாங்க.
பின்னாடியே எழுந்து நானும் போறேன்.
நீங்களும் போறீங்க.
பன்னகசாலையிலிருந்து ஒரு அடி எடுத்து வைக்கிறாயா, ஒரு அடி எடுத்து வச்சோடனே பத்து அடி தூரம் உயரமாகிறார்.
எடுத்து வைக்கிறாங்க. பத்து அடி தூரம் வளர்றாங்க.
ஒரு அடி எடுத்து வச்ச
பத்து அடி தூரம் வளர்றாங்க.
பத்து அடி உயரமாகறான்.
ஆமாங்க.
அப்படியே நடந்து செல்கின்றே போகின்றால் விண்ணுக்கு மண்ணுக்குமாக அகோர ரூபமாக காட்சியளிக்கின்றார்.
ஆமா அகோர ரூபமாய் காட்சியளிக்க
விண்ணுக்கு மண்ணுக்கு அகோர ரூபமாக காட்சியளிக்கின்றாள்.
அழைக்கின்றார்.
இவ எங்க போறா அப்படின்னு பார்க்கலான்னு பின்னாடியே போறேன்.
போறீங்க.
அவ எங்க போகின்றாள்?
எங்க?
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு போறாயா.
சுடுகாட்டிற்கு போறாங்க.
அந்த இடத்திலே ஒரு பிணமானது எரிந்து கொண்டிருந்தது.
எரிந்து கொண்டிருந்தது.
அந்த பிணத்தை வலது பாதத்தால் ஓங்கி உதைத்தால் மேல அடிக்க வச்சிருந்தாங்க ஒரு கட்டை.
உதைத்தார். ஆமாங்க.
அது பறந்து போச்சு.
பறந்து போச்சு.
வெந்தது வேவாத்தமாகுது அந்த பிணம்.
ஆமாம்.
அந்த பிணத்தை ஒரு கரத்தால் கையையும் ஒரு கரத்தால் காலையும் பிடித்தால் பிடித்து இழுத்தால் கை வரணும் கால் ஒண்ணு வந்தது.
பிடித்தார். இழுத்தார். வந்தது.
எட்டாவர். சரி எட்டு என்னவோ பண்ண போறா அப்படின்னு நினைச்சுங்க.
ஆமா
நான் பின்னாடி நின்னுங்கிறேன்.
நின்னுக்கிறீங்க.
எடுத்து எடுத்து வாயில வச்சாயா அப்படியே முருகு கடிக்கிறா பாரு.
ஆமாங்க. ஆமா.
அப்படியே நல்லா நல்லா முருகு கடிக்கிற மாதிரியே அப்படியே நர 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 நரன்னு கடிக்கிறா.
கடிக்கிறாங்க.
அத பார்த்து பாரு எனக்கு தட்டு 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 தட்டு
அப்படியே நின்னப்ப மூத்திரம் வேற அளவுக்கு ஆகி போச்சு.
இங்க பாரு தட்டு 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 நாட்டு
ஆடு
அடடா நம்ம பெண்ணு வச்சு குடும்பம் பண்ணணும் பார்த்துமே, இப்பேற்பட்ட பேய் வச்சு குடும்பம் பண்றோமே அப்படின்னு மனமெல்லாம் குமுறுது.
அடடா பார்த்துமே குணமன்றமே அப்படியே குமுறுது.
இவதான் அண்டத்துக்கு மண்டத்துங்கிறாள்.
ஆமாங்க.
அந்த ஒரு பணம் பட்டுமா அவளுக்கு?
பத்தாது.
பத்தலை.
ஏய் பார்த்தார்.
பார்த்தா இடுகாட்டு முடிஞ்சிடுச்சு.
ஏய் முடிவாச்சு.
சுடுகாட்டுக்கு போற புதைக்கிற இடத்துக்கு அங்க போனா மண்ணை தோண்டு தோண்டு தோன்றான்.
புதைக்கிறதுக்கு போறாங்க. ஏ தோண்டுகிறார்.
ஒரு பணமும் வீழு, ஒரு பிணமும் இல்லை.
பணமும் இல்லை, இல்லை. ஆமாங்க.
கோபமான திருமணாவார் திருமணத்தான் ஐயாவுக்கு கட்ட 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 கட்ட.
ஆமாம். ஆமா. அப்படியே வந்துருது.
என் புட்டத்திலே பின்னங்கால் பாடு குட்டு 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 குட்டுன்னு ஓடியாந்தேன்.
ஆமா. போடு ஓடியாடுறீங்க, போடுங்க, சாத்துறீங்க,
பன்னக சாலை உள்ள போனேன். பன்னக சாலை கதவை சாத்துறேன். இப்படி தூக்கி முட்டு குத்துன்னு உக்காந்துக்கிறேன்.
அப்படியே உக்காந்துக்கிறீங்க. அந்த கோழி குண்டுல கோழி முட்டை விடுற மாதிரி.
ஆ முட்டு குத்து உக்காந்துக்கிறேன்.
ஆமாங்க.
நான் என்ன முட்டு குத்துனா உக்காந்துக்கிறேன்.
ஆமா.
ஆனா கால் மட்டும் தட்டு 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 ஆடுது.
அப்படியே ஆடுது.
ஆ இவன் அண்டத்துக்கு மண்டத்துக்கு போனா பாரு, வர சொல்ல சாந்த சொருவியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கினே வராயா.
ஆமாம். குறைந்து கொண்டே வருகிறார்.
வந்தா வந்த உடனே நாதா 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 கதவை திறங்க நாதா அப்படின்னு சொல்றாயா.
ஆமாங்க. நாதா நாதா கதவு தர நாதா சொல்கிறார்.
அவ சொல்றதுக்கு எனக்கு தட்டு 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 தட்டுன்னு ஆடுது.
அப்படியே தர்தான்னு ஆடுது.
இவ எந்த நிலைமையில வந்துக்கிறாளோ, நம்ம வந்தா வாயில போட்டுக்கு போறாளே.
ஆமா. வாயில போட்டு போறாங்களே.
ஏன் பயம்?
ஏன் இருந்தா விழும்.
ஒரு ஊர்னு இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு பணம் விழும், இல்ல வாரத்துக்கு ஒரு பிணம் விழும், இல்லைன்னா மாசத்துக்கு ஒண்ணு விழும், இல்லைன்னா வருஷத்துக்கு ஒண்ணு விழும்.
விழும். விழும். ஒண்ணு விழும்.
இவளுக்கு பசி எடுத்துக்கின்னு சுடுகாட்டுக்கு போய் பிணம் இல்லாதோ எங்க அஞ்சு பேர்ல ஒருத்தர் வாயில போட்டுக்கினா நான் என்ன பண்றது?
ஏ போய் இல்லாதோ சாவ வேண்டித்தான் நிலைமைங்க, நிலைமை.
அதனாலதான் பயமா தட்டு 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 தட்டுன்னு.
அப்படியே தள்ளு வந்துடுது. ஏ தோலா
திரௌபதா என்னன்னா யாரு மிரட்டுறா?
நீங்க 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 ஆமா.
நான் சொல்றேன் திரௌபதா, நீ யார் என்று விஷயம் எனக்கு தெரியும்.
ஏய் தெரியும்.
நீ இருக்க வேண்டிய இடம் இங்க இல்லை, வாடி சுடுகாட்டுக்கு அப்படின்ற நாதா.
இல்லை. போ சுடுகாட்டுக்கு. ஏ
என்ன தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு?
நான் தெரிஞ்சு போச்சு, நான் தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரிஞ்சு போச்சு? கேட்ட உடனே நீ பெண்ணல்ல பேய்தான், என் கண் கூட நேராக பார்த்தேன், வாடி அப்படின்னு சொல்ற.
ஏ அல்ல. ஏ பார்த்தேன் போ சொல்றீங்க.
நாதா, என்னால் உங்கள் ஐவருக்கு அந்த ஆபத்து நேரிடாது அப்படின்னு சொன்ன உடனே திரௌபதா, நீ சொல்வது உண்மையா இருந்தா எனக்கு சத்தியம் செய்து கொடு அப்படின்னு சொன்னேன்.
ஏ நேரிடாது. ஏ திரௌபதா, உண்மையா இருந்தால் சத்தியம் செய்து கொடு சொன்னீங்க.
சொன்ன உடனே திரௌபதி பார்த்தா, நாதா சத்தியம் செய்து கொடுக்குறேன்னா கதவு திறந்து சத்தியம் செய்து கொடுக்குறேன்.
ஏ பார்த்தார். தரங்க, சத்தியம் செய்து தரேன்.
இப்போ கூட ஆடி மாசத்துல கூ ஊத்துறாங்க.
ஆமாங்க.
சாமி வெண்ணிப்பாங்க. பத்து சாமி வந்து ஆடும்.
ஆடும்.
பத்துல நாலு நான் தாண்டா மாரியாத்தாடணும்.
சொல்லும்.
பத்துல நான் தாண்டா மாரியாத்தாடணும்.
சொல்லும்.
அது எது உண்மையான மாரியாத்தான் தெரியுமா?
தெரியாதுங்க.
அந்த பத்துல ஒண்ணு ஆடிக்கினே இருக்கும்.
ஆடியே இருக்கும்.
பொடி டப்பா கீழே விழுந்துரும்.
விழுந்துரும்.
பொடி டப்பா அந்த பொடி டப்பா பக்கமா எடுத்து வச்சுக்கின்னு கோயந்தாடணும்.
கீழே விழுந்துரும். எடுத்து வச்சுக்கின்னு கோவிந்தா.
அது உண்மையான தெரியுமா?
இல்லைங்க.
அந்த மாதிரி தெய்வமா வந்து கத்துறது வாயில் போட்டுச்சுன்னா என்ன பண்றது?
ஆமாங்க.
அதனால என்ன பண்ண, என் வலது கரத்தால் ஓங்கி குத்தினேன்.
கரத்தால் குத்தினீர்.
ஒரு துவாரமானது ஏற்பட்டது.
துவாரமானது ஏற்பட்டது.
பிரபுதா சத்தி செய்து குர்ரி அப்படின்னு வேண்டும்.
செய்வது ஆமாங்க.
நாதா, என்னால் உங்கள் ஐவருக்கும் எந்த ஆபத்து நேரிடாது.
நேரிடாது.
இதுவே சத்தியம்.
சத்தியம்.
அன்று அன்றைய தினத்துல சத்தி செய்தா.
சத்தியம் பண்ணீங்க.
சத்தி வாங்கிட்டு கரத்தை உள்ள இழுத்தும் பாரு.
ஆமாங்க.
ஏன் கரத்தை பிடிச்சி வெளியே இருக்கிறான்?
வெளியே இருக்கிறாங்க.
பிரபுதா, இப்பதான்றி ஆபத்து வராதுன்னு மறுபடியும் கரத்தை பிடிச்சிருக்கிறியே, என்னடி சமாச்சாரம் அப்படி கேட்க, நாதா நான் பெண்ணல்ல பேதான்ற விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சொன்ன என்ன கேட்க தெரியும்.
இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியணும்.
தெரியணும்.
மற்றவங்க அண்ணன் தம்பிமார்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது
அப்படின்னு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
சத்தியம் பண்ணி கொடுங்க
அப்படின்னு அவ ஒரு சத்தியம் கேட்கிறான்.
கேட்கிறார்.
பிரபுதா, என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று அன்றைய தினத்திலே சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ஆமா செய்து கொடுத்தீர்.
செய்து கொடுத்து கரத்தை உள்ளே இழுத்தேன்.
ஆமா. இழுத்தீர்.
இப்ப கூட பழைய காளி கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த கதவு இருக்குது பத்தியா?
ஆமா ஆமாங்க.
அந்த கதவுல ஒரு துவாரம் ஒண்ணு வச்சிருப்பாங்க.
வைத்திருப்பார்.
பழைய காளி கோவிலத்துல கதவுல துவாரம் வச்சிருப்பாங்க.
துவாரம் வைத்திருப்பார்.
அதுவே புதிதா காளி கோ கோயில் கட்டினாங்கன்னா இந்த சாவி போடுறாங்க பத்தியா தொலை.
கட்டினால் ஆமாங்க.
அந்த தொலை கொஞ்சம் பெருசா வச்சிருப்பாங்க.
பெருசா வச்சிருப்பாங்க.
அது யாரால?
யாரால்?
ஐயாவால.
உங்களால.
என்னாலதான் அது வந்தது.
இந்த பயத்துக்கு இப்படி இங்கடா பேரு
டேய் பயத்து டேய் ஏம்பா பேய்னா பயப்பட மாட்டோமா?
பயந்து தானே கை. ஆமாங்க. ஏ
கண்ணுல நேருக்கு நேரா பாக்குற எனக்கு பயம் இருக்காதா?
ஆமாங்க.
டேய், அப்படி அதனால இருந்து இந்நாள் வரையும் அந்த சத்தியத்தை காப்பாத்தணும்.
ஏ ஏ காப்பாத்துறோம்.
இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு பெண்ணல்ல பேய்தான்ட்டு.
ஏ பேதானே
அண்ணா
தம்பி வீவா, ஆமாப்பா.
நான் சொன்னது கேட்டாயா? நாம் ஐவருக்கு வாழ வந்த பெண்ணல்ல பேய்தான். நான் சென்று வருகிறேன் போ.
வீவா,
என்ன பெண்ணா பேயான்னு கேட்ட முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு நான் போறேன்.
நாம வேணாங்க, நம்ம ஐவர் வைத்து வாழக்கூடிய பெண் அல்ல பேயின்னு தான் சொல்றேன்.
என்ன? ஆமா ஆமா உண்மைதானா?
உண்மைதானே? உண்மைதானே சொல்றேன். பெண்ணா இருந்தா நாட்டுல வச்சுட்டு வாழலாம்,
அடே பெண்ணா இருந்தா நாட்டுல வச்சுட்டு வாழலாம்,
குடும்பம் நடத்தலாம். பேயும் தெரிஞ்சு போச்சு, இனி அவனுக்கு இருக்கலாமா? ஆகையால் நீ அழைத்துட்டு போயிட்டு கண்ணை கட்டி காட்டு வச்சு விட்டோம் போ.
அதனால நான் ஓட்டிடுறேன் போ. வா வா.
கண்ணை கட்டி காட்டுல வைக்கோமா அண்ணன்.
காட்டுல தானே ஓட்டினா.
ஆ
இப்போ ஒண்ணு ஒண்ணு தெரியாது ஒண்ணு கேக்குறேன்.
கேள்றா, என்ன கேட்க போற? என்ன
கேளு.
இவா கேக்குறேன்.
சொல்லு.
ஓத்தானு கேட்க போறியா கேளு, உம்மானு கேட்க போறியா கேளு, என்ன கேட்க போறியா கேளு.
ஏய் ஏய் ஓட்டா ஓமான்னு கேட்கறதுக்காடா கேட்டுக்கிறாங்க.
என்ன கேட்க போற?
சரிங்க அண்ணா.
என்னப்பா?
திரௌபதி வளையாவில்ல வளைத்தது யாரு?
வளையாவில்லை வளைத்தவன் தம்பி அர்ஜுன.
தம்பி அர்ஜுன் தானே?
உண்மைதான்.
திரௌபதியை திருமணம் செய்தது யாரு முதல் முதல்ல?
முதல் முதல்ல மாலை சூடியவன் அர்ஜுனன் தான்.
அர்ஜுன் தானே?
ஆமா.
தாய் சொன்ன பிரகாரம்
நம்ம ஐந்து பேர் மனை வாழ்த்தினோம்.
வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா.
சரி, முதல் வருடம் யாருடைய பாதுகாப்பு திரௌபதி?
ஒரு ஒரு காலம் என்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய பாதுகாப்புல இருக்கா.
சரி, இரண்டாவது வருடம் யாருடைய பாதுகாப்பு? மூன்றாவது வருடம் யாருடைய பாதுகாப்பு?
நேற்றோட ரெண்டு வருடம் முடிஞ்சு போச்சு, நீ மூணாவது நாள்பா.
மூன்றாவது வருடம் யாருடைய பாதுகாப்பு?
தம்பி அர்ஜுனோட பாதுகாப்பு.
இப்போ ரெண்டு வருஷம் என்று முடிஞ்சு போச்சு.
முடிவாச்சு.
இன்றைய தினத்திலிருந்து அர்ஜுன முறை.
ஆமா.
இந்த நேரத்துல நான் திரௌபதி காட்டுக்கு வாட்டினா அர்ஜுன வந்து என் மொண்டாட்டிய காட்டுக்கு வாட்டுறதுக்கு நீ யாரா அப்படின்னு கேட்டா, நீ வளையாவில்ல வளர்ச்சியா திருமணம் பண்ணியா என் மொண்டாட்டி ஓட்டத்துக்கு நீ யாரா அப்படின்னு கேட்டா இந்த மூஞ்சி எத்துமே எங்க வச்சுப்ப?
ஓட்னா ஏ யாரா கேட்டா இல்ல இல்லை யாரா கேட்டா இங்க வச்சுக்கோ. பின்ன கேட்டி அங்க வைக்க முடியும்.
ஏய் அண்ணா, திரௌபதி நீ காட்டுக்கு ஓட்டுவியோ இல்ல நாட்டுல வச்சு குத்தனம் பண்ணியோ எனக்கு தெரியாது. பெண்ணா பேயான்னு கேட்டேன், நான் சொன்னேன், என் வேலை முடிஞ்சு போச்சு, எனக்கு பசி எடுக்குது, நான் போறேன் போ.
காவலன், என்னுடைய தம்பி பீம சொன்னது நியாயம்.
ஐயா ஆமா.
எப்படி என்றால் மூன்றாவது வருடம் என் தம்பி அர்ஜுன முறை.
ஏ வருடம் ஏ ஆகையால் ஆமாங்க தெரிந்தும் இருக்கக்கூடாது.
ஆகையால் இவளை அங்கு வச்சிருக்கூடாது. இனிமேல் பேருந்து தெரிந்தோ பாஞ்சாலி நாட்டு இருக்கக்கூடாது, காட்டுக்கு அனுப்பணும்.
ஆமா.
நீ அதிவிரைவாக சென்று என் தம்பி அர்ஜுன் கூட்டம்.
சென்று அகட்டும்.